Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு டீ ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நல்லா ரீஃப்ரெஷிங்கான நித்திய கல்யாணி பூவோட ஒரு டீ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு இந்த பூவோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே பார்த்துடலாம். இதில் அவ்வளோ உடம்புக்கு நல்லது இருக்குது, என்னென்ன நன்மைகள் இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். இதில் வந்துட்டு நீங்கள் டீயாக குடிக்கும் போதோ ஒரு கஷாயமாக செஞ்சு குடிக்கும் போதோ நம்ம உடம்புல வந்துட்டு அவ்வளோ சத்து இருக்குது. இதில் வந்துட்டு நம்மளுக்கு கல்லீரல் பட்ட பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். நம்மளுக்கு சர்க்கரை நோய் சம்மந்தப்பட்ட நோய் வராது, கேன்சருன்ற நோய் நம்ம சுத்தமாக வராது, மன அழுத்தம் போன்ற எந்த நோயும் நம்ம பக்கமே வராது. இதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த பூவில். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டீயாவோ ஒரு கஷாயமோ ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இல்லாமல் இதோட இலையில கூட பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இந்த இலையை வந்துட்டு நம்ம எதாவது பூச்சி கடிக்கோ விஷ கடிக்கோ நம்ம வந்துட்டு ஒரு அரைச்சி ஒரு 10 மாதிரி போட்டாலோ அந்த விஷம் முறியும்னு சொல்கிறாங்க. இந்த பூவை வந்துட்டு நித்திய கல்யாணி பூன்னு சொல்லுவாங்க. இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா சுடுகாட்டு பூ, கல்லறை பூன்னு கூட சொல்லுவாங்க. இந்த செடியை வந்துட்டு நீங்கள் ரோட் சைடில் நிறைய இடத்துல நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லலாம் பார்த்துருக்கலாம். ரொம்ப சீப்பாக இருக்கும், அங்கங்கே பூத்து இருக்கும். ஆனால் இதில் பெனிஃபிட்ஸ் பார்த்தா நிறையவே இருக்குது. இதில் நம்ம டீயாவோ ஒரு கஷாயமாவோ வாரத்தில் ஒரு 2 நாள் செஞ்சு குடிச்சோன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நம்ம வந்துட்டு இப்போ தேவையான அளவுக்கு பூ நான் பறித்து எடுத்துக்கிறேன். ஒரு 10-15 பூ பறித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நல்லா தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுத்துக்கிறேன். இந்த பூவில் வந்துட்டு அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது உடம்புக்கு, அவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்தி இதில் இருக்குது. நீங்களும் வாரத்தில் கண்டிப்பாக ஒரு 2 நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இதை கழுவி எடுத்துட்டேன். இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு 2 கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட போகிறேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நம்மளுக்கு வந்து சூடு ஆக ஆக நம்மளுக்கு அந்த பிங்கிஷாக இருக்க கலர் எல்லாமே வந்துட்டு ஒயலட்டாக மாறுது பாருங்கள். சுத்தமாகவே நம்மளுக்கு வந்து கொதிக்கும் போது கலர் எல்லாமே போயிடும். நல்லா தண்ணி அப்சர்வ் பண்ணிவிடும். அப்போ கூட நம்மளுக்கு வந்துட்டு க்ரீனிஷாக தான் நம்மளுக்கு டீ கிடைக்குது. நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா 2 கிளாஸ் தண்ணி 1 கிளாஸ் அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், நல்லா க்ரீனிஷாக மாறி வருது. இப்போ கலர் எல்லாமே போயிடுச்சு. அவ்வளோதாங்க, நம்ம டீ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு கிளாஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்துட்டு ஸ்வீட்னஸ்க்காக நம்ம ஹனி ஆட் பண்ணிக்கலாம். நான் 1 டீஸ்பூன் ஹனி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் இன்னொரு டீஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம் ஸ்வீட்னஸ்க்காக. அவ்வளோதாங்க, நம்ம நித்திய கல்யாணி பூ டீ டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு. நார்மல் டீயோட இந்தமாரி நம்ம கொஞ்சம் ஹெல்த்தியாக குடிக்கும் போது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் இது ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த பூ கிடச்சா நீங்கள் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக அந்த பூவெல்லாம் பறித்து இந்தமாதிரி ஒரு டீ போட்டு எல்லாேருக்கும் கொடுத்துருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டீ ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. ஓகே, என் வீடியோ பிடிச்சிச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.